தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்தபோது தலைவர் Rajinikanth அவர்கள் அங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை பார்த்து ஆறுதல் சொல்கிறதுக்காக தூத்துக்குடிக்கு வந்திருந்தாங்க. அந்த சமயம் வந்து தலைவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தூத்துக்குடியில் சிகிச்சை பெற்றவங்க எல்லாத்தையும் தலைவர் வந்து பார்த்துட்டு பேசி ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு பண உதவிகள்லாம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போதே பத்திரிகையாளர்கள் வந்து நிறைய கேள்விகள் வளைச்சு வளைச்சு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாங்க. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு தான் போனாங்க. அதன் பிறகு சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின பிறகும் தலைவரிடம் பத்திரிகையாளர்கள் வந்து எக்கச்சக்கமான கேள்விகளை அடுக்குனாங்க. அங்கேயும் தலைவர் எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்க. பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது தலைவர்கிட்ட ஒரு கேள்வி, அதாவது அடுக்கடுக்காக இந்த மாதிரி கேள்வியை கேட்கும்போது சமூக விரோதிகள் உள்நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு தலைவர் சொன்ன விஷயங்கள் தான் அங்கே பூதாகரமான விஷயமாக பேசப்பட்டுச்சு. பத்திரிகையாளர்கள்லாம் அப்படியா இப்படியா, நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் போனீங்களா, வந்தீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வியை கேட்குறானுங்க. தலைவர் அந்த டைமில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். ஹே ஹே ஹே, வேறு ஏதாவது கேள்வி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கோபமாக கேட்டாங்க. அதுக்கு அடுத்த நாளே இவனுங்க வந்துட்டு Rajini பத்திரிகையாளர்களை ஒருமையில் பேசிட்டார் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து அதுக்கு வருத்தமும் கூட தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து வந்திருக்காங்க, ஆறுதலும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கிளம்பி போகும்போது பத்திரிகையாளர்கள் வந்து அவ்வளவு கேள்விகள், அதுவும் வாய்க்கு வந்ததெல்லாம் கேள்வியாக கேட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் இந்த கரூரில் நடந்த சம்பவம், இத்தனைக்கும் அது அவர் கட்சியில் நடந்த ஒரு துயர சம்பவம், இத்தனை பேர் பலியாயிருக்காங்க, அத்தனை பேர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்காங்க. அப்படி இருந்தும் விஜய் வந்து ஒரு பத்திரிகையாளர்களை கூட சந்திக்கலை. பத்திரிகையாளர்கள் அவ்வளோ கத்தி கத்தி கூப்பிட்டாங்க, இருந்தாலும் அவர் வந்து சந்திக்காமே போயிட்டார். சார் 30 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க அப்படின்னு அந்த கற்று கத்துறாங்க. அவர் பாட்டுக்கு காது கேட்காமே போகிறாரு. காது கேட்காம போகலை, காது கேட்காத மாதிரி போகிறாரு. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட அவர் வந்து நான் சந்திக்க மாட்டேன்னு சொன்னது கிடையாது. சந்திக்காமல் அவசரத்துலேயும் கிளம்புனது கிடையாது. இருந்து பொறுமையாக எல்லாத்துக்குமே பதில் சொல்லி எல்லா அரசியல் கேள்விகளுக்குமே பதில் சொல்லிட்டு தான் தலைவர் வந்து போவாங்க. இதை எதுக்காக சொல்கிறோன்னா, ரியல் தலைவர் யார் அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம வந்து பேருக்கு இவ்வளோ கூட்டம் சேர்த்துட்டோம், இந்த கூட்டம் எதுக்காக வந்தது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் விஜயை பார்க்கணும், ரசிகத்தன்மையில் தான் வந்திருக்காங்களே தவிர அவருடைய அரசியலை ஆதரிக்கணும், அவருடைய அரசியல் கட்சிக்கு நம்ம ஒரு தூணாக இருக்கணும் அப்படின்னு அங்கே யாரும் வரல. அப்படி வந்தவங்க யாரும் இவ்வளோ ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு நிலைமைக்கு போக மாட்டாங்க. எல்லாம் சினிமாவில் FDFS பார்க்குற மாதிரியே அவருடைய ரசிகர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல ஒரு அரசியல் படுத்தப்பட்ட இயக்கமாக மாறுங்க, இன்னும் சினிமாத்தனமாகவே இருக்காதீங்க. இப்போது நடந்த மாதிரி இந்த துயர சம்பவம் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. அந்த நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.